தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு வர இந்த நேரத்தில் இந்த மழை அப்படிங்கிறது எந்தெந்த மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட்டாக இப்போ காணப்படுது, எந்தெந்த மாவட்டங்களில் ரெட் அலர்ட்டாக கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லா செய்திகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ orange alert முக்கியமாக சென்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஆரஞ்சு அலர்ட்னா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சென்னை மற்றும் இந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் எங்கெல்லாம் orange alert கொடுக்கப்பட்டிருக்குதோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்னென்னலாம் பண்ணணும், மழையில் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் எந்தெந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கணும், எந்த அளவுக்கு மக்கள் அவங்கள அவங்களே பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள நடவடிக்கைகள் எடுத்துக்கணும், அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Color Kannadi Voice நேயர்களுக்கு வணக்கம். தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுது அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இதன் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தெற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. வானிலை ஆய்வு மையம் இதை சொல்லியிருக்காங்க. இதை குறித்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் அமுதா கூறும்போது, Tamil Nadu டில் நான்கு மாவட்டங்களுக்கு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல பதினோரு மாவட்டங்களுக்கு இந்த இருபத்தி இரண்டாம் தேதி orange alert விடுக்கப்பட்டது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருவாரூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சை, நாகை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கதாக சொல்லப்பட்டுச்சு. அப்போ அதி கனமழை பெய்யக்கூடிய இடத்துல ரெட் அலர்ட்டும் மிக கனமழை பெய்யக்கூடிய இடத்துல ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம இதுல இருந்து முதல்ல புரிஞ்சுக்கிறோம். அப்போ வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்து மாவட்டங்களுக்கு மீண்டும் orange alert விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது அப்படின்னு கூறப்பட்டிருக்குது. அப்போ orange alert அப்படின்னா என்ன? ஆரஞ்சு எச்சரிக்கை எனப்படும் இந்த orange alert என்பது வானிலை எச்சரிக்கைகளில் பயன்படுத்துகிற ஒரு சொல். இது மிக கனமழை மற்றும் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதை குறிக்கின்ற ஒரு விஷயம். இந்த எச்சரிக்கை தீவிரமான வானிலை மாற்றங்கள் ஏற்படும் என்பதற்காக அறிகுறியாகவும், மேலும் இது தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு சொல். இதோடைய பொருள் என்னன்னா, மிக கனமழை, பெரும் வெள்ளப்பெருக்கான சாத்தியம் இருக்குது அப்படிங்கிறது. அபாய நிலையை பொறுத்த வரைக்கும் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம், மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு, போக்குவரத்து பாதிப்புகள் போன்றவை ஏற்படலாம் அப்படிங்கிறதற்கான ஒரு குறிப்பீடு தான் இது. இதோடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னா, பெரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தீவிரமான எச்சரிக்கைக்கான ஒரு குறியீடு இது அப்படின்னு சொல்லலாம். ரெட் அலர்ட் அப்படிங்கிறது நம்ம ஒரு இடத்தை இவாக்குவேட் பண்ணிட்டு இங்கிருந்து நீங்க கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றது தான் ரெட் அலர்ட். இவாக்குவேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இடத்தை காலி பண்ணிட்டு சேஃபான ஒரு இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்றது ரெட் அலர்ட். அதே இப்போ இருக்கக்கூடிய இந்த orange alert அப்படிங்கிறது என்னன்னா, சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போ ரெட் அலர்ட்ல இல்ல, ஆனாலும் ரெட் அலர்ட்டுக்கு முந்தைய ஒரு விஷயம் தான் இந்த orange alert அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது அதிகமான ஒரு கனமழை பெய்யும், அதனால ஜாக்கிரதையா இருங்க, இருக்கக்கூடிய இடத்துல பத்திரமாக இருங்க அப்படின்னு சொல்வது தான் இந்த orange alert. இந்த எச்சரிக்கையை பெற்ற பிறகு மக்கள் தயாராக இருக்கணும். அடுத்த எச்சரிக்கை எப்போ வேணாலும் வரலாம், இது ரெட் அலர்ட்டாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லக்கூடியது தான் இந்த orange alert. அடுத்தது மக்கள் என்னென்ன செய்யணும் இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறது. அதாவது வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ள நிலையில மின்துறை மூலமாக பொதுமக்களுக்கான பாதுகாப்பு அறிவுரைகளையும் தமிழக அரசு கொடுத்திருக்கு. அதாவது மின் கம்பிகள் அறுந்து கிடக்கும் பகுதிகள், மின்சார கேபிள்கள், மின்சார கம்பங்கள், பில்லர் பாக்ஸ் மற்றும் டிரான்ஸ்பார்மர்கள் இருக்கும் பகுதிகளுக்கு அருகில் செல்வதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக அரசுடைய மின்துறை என்ன சொல்லுதுன்னா, சாலைகள்லையும் தெருக்கள்லையும் மின் கம்பங்கள் மற்றும் மின் சாதனங்களுக்கு அருகே தேங்கி கிடக்கும் தண்ணீர்ல நடப்பதோ, ஓடுவதோ, விளையாடுவதோ மற்றும் வாகனத்தில் செல்வதோ தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், சிறுவர்களை நம்மளுடைய கண்காணிப்புல வச்சுக்கணும். அவங்கள நம்ம கொஞ்சம் கவனிக்காம விட்டா கூட அவர்கள் அந்த அது போன்ற இடங்களுக்கு சென்று ஒரு அசம்பாவிதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்கிறது இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். தாழ்வாக தொங்கிக் கொண்டிருக்கும் மின்சார ஒயர்கள் அருகில் செல்வதையும் தொடுவதையும் தவிர்க்க வேண்டும். ஈரமான கைகளால் மின் சுவிட்சுகள், மின்சார சாதனங்களை இயக்க முயற்சிக்க வேண்டாம். வீடுகள் மற்றும் கட்டடங்களில் உள்ள ஈரப்பதமான சுவர்களில் கை வைப்பதை தவிர்க்க வேண்டும். மின்சார கம்பத்திலோ அல்லது அதற்காக போடப்பட்டுள்ள ஸ்டே ஒயரின் மீதோ கொடி கயிறு கட்டி துணிக்காய வைக்க வேண்டாம். மின் கம்பத்திலோ அல்லது அவற்றை தாங்கும் கம்பிகளிலோ கால்நடைகளை கட்டி வைக்க வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு கொடுத்துள்ள இந்த எச்சரிக்கை அபாயங்களை நம்ம கடைபிடிச்சு ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம்.
Color Kannadi cricket, Color Kannadi வாய்ஸை தொடர்ந்து Color Kannadi மீடியாவை நாங்கள் இந்த தீபாவளிக்கு லான்ச் பண்ணுறோம். இன்னையிலிருந்து முதல் ஷோ வெட்டி பாஸ் ஸ்டார்ட் ஆகுது.
Welcome to Vetti Boss.
Subscribe to Color Kannadi Media.